கூப்பிடு, பதில் உண்டு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, மனக்கவலைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள் இவைகள் இருக்கதான் செய்கிறது. நம்முடைய பிரச்சனைக்கான காரியங்களை நாம் யாரிடம் பகிர்ந்து கொள்கிறோம்? வேத வசனம் சொல்கிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஆபத்து காலத்துல நாம் தேவனை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது நம்முடைய காரியங்களை நாமே சுமந்து கொண்டு கண்ணீரோடு நிற்கிறவர்களாக இருக்கிறோமா? ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போவோமானால் நம்முடைய பலன் குறுகினது என்று வேத வசனம் நமக்கு சொல்கிறது. நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். யாராவது எனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா? யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா? நம்முடைய கண்ணீரை மற்றவர்களுக்கு முன்பதாக நம்ம வடிக்கிறோம். ஆனா தேவனுடைய சமூகத்தில் வடிக்கிறவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய பிரச்சனைக்கான காரியங்களை நாம் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் போது அது அநேகர்கிட்ட செல்லுது. அது நிமித்தமாக நாம் அநேக அவமானங்களையும் பிரச்சனைகளையும் தான் பார்க்கிறோம். நம்முடைய காரியங்கள் யாவற்றையும் தேவனுடைய சமூகத்துல கண்ணீரோடு ஜெபிப்போமா? நம்முடைய கண்ணீருக்கு கர்த்தர் பதில் கொடுக்க வல்லவர். நாம் கூப்பிடுகிற சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.